செம்மணியில் மீட்கப்படும் எலும்பு கூடுகள் இராணுவத்தினருடையதாம், விமல் வீரவன்ச கண்டுபிடிப்பு. யாழில் மீண்டும் மூடப்படும் 3 தசாப்த பழமை வாய்ந்த ஆலயம். தாயின் காதலனால் பாலியல் சித்திரவதைக்குள்ளான 9 வயது சிறுமி. மக்கள் காணியில் யாழ் ஜனாதிபதி மாளிகை உறுதிப்படுத்தப்பட்டது தகவல். ஈழத்தமிழர்களுக்கு நேர்ந்த கொடூரங்கள், சர்வதேச விசாரணை அமெரிக்காவிலிருந்து ஒலித்த குரல். போர்க்குற்ற விசாரணைக்கான நிதியை முடக்கும் அமெரிக்கா, ஸ்ரீலங்கா உட்பட பல நாடுகளுக்கு பேரிடி. 4000 பேரை கொன்று குவித்த புலிகள், மக்களால் துரத்தப்பட்ட அருண் சித்தார்த். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூடுகள் புலிகளால் கொல்லப்பட்ட இராணுவத்தினருடையதாக கூட இருக்கலாம் என்று புது புது கதையை வெளியிட்டுள்ளார் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச. கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி புதைகுழியில் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் யாருடையவை என்பது இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை. சிலவேளை புலிகள் அமைப்பால் கொல்லப்பட்ட தமிழர்களுடையவையாக இருக்கலாம். அவ்வாறு அல்லாவிட்டால் புலிகள் அமைப்பினரால் கொல்லப்பட்ட இராணுவத்தினருடையதாக இருக்கலாம். அப்படியும் அல்லாவிட்டால் புலிகளால் கொல்லப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் புதைக்கப்பட்ட இடமாக கூட இருக்கலாம். மேலும் போரின் போது கொல்லப்பட்ட புலி உறுப்பினர்கள் புதைக்கப்பட்ட இடமாக கூட இருக்கலாம். அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகள் யாருடையதென்பது இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. நிலைமை இவ்வாறு இருக்க அப்பாவி தமிழ் மக்களே கொன்று புதைக்கப்பட்டுள்ளனர். இது மனித குலத்திற்கு எதிரான செயற்பாடு. இப்படியான அநீதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற பரிந்துரையை கூட ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் முன்வைக்கலாம் என தெரிவித்துள்ளார். இதேவேளை நேற்று முன்தினம் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளில் கைக்குழந்தை ஒன்றினது எலும்புக்கூடும் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு துணுக்காய் பிரதேசத்தில் உள்ள காணி ஒன்றில் தமிழீழ விடுதலை புலிகளால் சித்திரவதைக்குள்ளாக்கி புதைக்கப்பட்ட 4000 பேரின் உடல்கள் இருப்பதாக கூறி குறித்த பகுதிக்கு விஜயம் செய்த அருண் சித்தார்த் பொதுமக்களால் பகிரங்கமாக வெளியேற்றப்பட்டுள்ளார். யாழ் சிவில் சமூகம் என்ற பெயரில் பதியப்படாத அமைப்பை அருண் சித்தார்த் இயக்கி வருவதாகவும் தமிழ் தேசியத்திற்கு எதிரான செயற்பாடுகளை அவர் முன்னெடுப்பதாகவும் தொடர் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இவ்வாறான ஒரு நோக்கத்தில் செம்மணி புதைகுழி விவகாரத்தை திசை திருப்ப போலியான குற்றச்சாட்டோடு துணுக்காய் பகுதிக்கு சென்ற அவர் தற்போது பொதுமக்களால் விரட்டியடிக்கப்பட்டுள்ளார். யாழ் பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயம் 35 வருடங்களுக்கு பின்னர் நேற்று முன்தினம் விடுவிக்கப்பட்டு இன்று மீண்டும் இராணுவத்தால் தடை செய்யப்பட்டுள்ளது. பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் நிர்வாகத்தினர் கடந்த வருடத்திலிருந்து இராணுவ கட்டுப்பாட்டிலிருந்த கோவிலை துப்புரவு செய்து வழிபாட்டிற்காக தயார் செய்துள்ளனர். பின்னர் இராணுவத்தின் வாகனத்தினூடாக கோவில் நிர்வாகத்தினரை மாத்திரம் அழைத்து சென்று காண்பித்தனர். நேற்று முன்தினம் மாலை குறித்த பாதையினை விடுவித்து மக்கள் சிலர் வழிபாடுகளில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் இன்று வழிபாடுகளை மேற்கொள்ள ஆலயத்திற்கு சென்ற மக்களை உட்பகுதியில் கட்டுமான பணிகள் இடம்பெற்று வருவதால் வழிபட முடியாது என திருப்பி அனுப்பப்பட்டனர். இதன்போது வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் சுகிர்தன், செயலாளர், கோவில் தலைவர் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் வருகை தந்து ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். புத்தளம் வனாத்தவில்லு பகுதியில் 9 வயதுடைய சிறுமியை 2 வருடங்களாக பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவரை வனாத்தவில்லு போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் 30 வயதுடையவர் என்றும் அவர் சாரதியாக பணிபுரிவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. விசாரணைகளின் போது குறித்த சந்தேக நபர் சிறுமியின் தாயின் காதலன் என்பதும் தெரிய வந்துள்ளது. தனது தாய் வீட்டில் வேறு வேலைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போதும் வீட்டை விட்டு வெளியேறி சென்றிருந்த போதும் சந்தேக நபர் தன்னை துன்புறுத்தியதாக சிறுமி போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். சந்தேக நபர் தன்னை முதலில் பாலியல் வன்கொடுமை செய்த திகதி குறித்து தனக்கு தெளிவாக நினைவில் இல்லை என்றும் குற்றவாளி 2023 முதல் தன்னை இவ்வாறு துன்புறுத்தி வருவதாகவும் சிறுமி போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். சிறுமி மருத்துவ பரிசோதனைகளுக்காக புத்தளம் ஆதார மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் புத்தளம் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். யாழ்ப்பாண ஜனாதிபதி மாளிகை யாழ் மக்களின் நிலங்களை சட்டவிரோதமாக கையகப்படுத்தி கட்டப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நகர அபிவிருத்தி, கட்டுமானம் மற்றும் வீடமைப்பு அமைச்சினால் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி மாளிகை நிலங்களை உரிமை கோரி 8 உரிமையாளர்கள் முன்வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் ஜனாதிபதி மாளிகையை முதலீட்டாளரிடம் ஒப்படைப்பதில் சிக்கல் நிறைந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி முதலீட்டாளரிடம் ஜனாதிபதி மாளிகையை ஒப்படைப்பதற்கு முன்பு நிலத்தில் உள்ள அனைத்து பிரச்சினைகளையும் தீர்க்க வேண்டும் என நகர அபிவிருத்தி, கட்டுமானம் மற்றும் வீடமைப்பு அமைச்சு அனுர கருணாதிலக தெரிவித்துள்ளார். கனடிய முதலீட்டாளர்கள் உட்பட முதலீட்டாளர்கள் குழு பல்வேறு முதலீடுகளுக்காக முன்வந்துள்ள நிலையில் நிலத்தில் உள்ள பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2010 மற்றும் 2015 இடையில் கட்டப்பட்ட ஜனாதிபதி மாளிகை காங்கேசன்துறை பகுதியில் சுமார் 30 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. அந்த நிலத்தில் 15 ஏக்கரில் கட்டடங்கள் கட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் காணாமல் போனவர்களுக்கான நீதி ஒரு சர்வதேச சுயாதீன விசாரணையையும் பொறுப்புக்கூறலையும் கோருகின்றதென அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் டொன் டேவிஸ் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தனது சமூக ஊடக பக்கத்தில் பதிவொன்றை வெளியிட்டு அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட அட்டூழியங்களை செம்மணியில் உள்ள புதைகுழிகள் வேதனையுடன் நினைவூட்டுகின்றன. நாம் உண்மையில் இருந்து விலகி செல்ல முடியாது. காணாமல் போனவர்களுக்கான நீதி ஒரு சுயாதீனமான சர்வதேச விசாரணையையும் பொறுப்புக்கூறலையும் கோருகிறது என அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர் தெரிவித்துள்ளார். இதேவேளை செம்மணி மனித புதைக்குழியில் நேற்றைய தினம் மேலும் 2 மனித எலும்பு கூடுகளும் சில எலும்பு சிதிலங்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
செம்மணியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் இரண்டாவது நாள் நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நேற்றைய அகழ்வு பணிகளின் போது 2 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் நேற்று அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்கு 45 நாட்கள் அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் முதற்கட்டமாக 15 நாட்கள் தொடர்ச்சியாக பணிகள் நடைபெறும். பின்னர் சிறுகால இடைவெளிக்கு பிறகு மீண்டும் பணிகள் தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் பல நாடுகளில் நடைபெறும் போர்க்குற்ற விசாரணைகள் மற்றும் நீதிக்கான முயற்சிகளுக்கு வழங்கப்படும் அமெரிக்க நிதியை நிறுத்த ட்ரம்ப் நிர்வாகம் பரிந்துரைத்துள்ளது. குறித்த நிதி நிறுத்தப்பட்டால் ஸ்ரீலங்கா, மியான்மர், சிரியா, உக்ரைன், நேபாளம், ஈராக், கொலம்பியா உள்ளிட்ட நாடுகளில் பல ஆண்டுகளாக இயங்கி வரும் திட்டங்கள் பாதிக்கப்படும் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த பரிந்துரை அமெரிக்க நிர்வாகத்தின் பட்ஜெட் அலுவலகம் மூலம் கடந்த புதன்கிழமை வெளியிடப்பட்டது. எவ்வாறாயினும் இது இறுதியான முடிவாக இல்லாவிட்டாலும் அமெரிக்க வெளிவிவகாரத்துறைக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வாய்ப்பு உள்ளதா என தெரிவிக்கப்படுகிறது. உக்ரைனில் நடைபெறும் போர்க்குற்றங்களை விசாரிக்க உதவுவதற்காக அமெரிக்க வெளியுறவுத்துறை $18 மில்லியன் நிதியுடன் வழங்கும் திட்டம் ஒன்று ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழகத்தின் இன்டர்நேஷனல் கிரிமினல் ஜஸ்டிஸ் இனிஷியேட்டிவ் மூலம் செயற்படுகிறது. இந்த திட்டம் தற்போது நிறுத்த பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இதுபோன்ற திட்டங்கள் நேரடியாக போர் முனையில் தாக்கம் ஏற்படுத்தாவிட்டாலும் போர்க்குற்ற செயல்களின் ஆதாரங்களை திரட்டும் முக்கிய மூலமாக கருதப்படுகிறது. இந்த திட்டங்கள் பல வருடங்களாக ஜனநாயக மற்றும் குடியரசுக் கட்சி இருவரும் ஆதரித்து வந்தவை. ஆனால் தற்போதைய ட்ரம்ப் நிர்வாகம் அமெரிக்க ஃபர்ஸ்ட் கொள்கையின் கீழ் வெளிநாட்டு நிதியுதவிகளை பெரிதும் குறைத்து வருகிறது. இதனால் மனித உரிமைகள், சட்ட மேலாதிக்கம் போன்ற அமெரிக்காவின் பாரம்பரியமான வெளியுறவு கொள்கைகள் பின்தள்ளப்பட்டுள்ளதாக சர்வதேச அமைப்புகள் சுட்டிக்காட்டியுள்ளன. இந்த பரிந்துரைகள் நடைமுறைக்கு வந்தால் உலகம் முழுவதும் நீதி தேடும் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு இது பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக ஸ்ரீலங்காவில் சுயமாக நீதிக்காக போராடும் சமூகங்களுக்கு இந்த நிதியுதவி இழப்பு மிக கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.